அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் முழுவதும் குறிவைக்கப்படுகிறது வெளிநாட்டவர்கள் எச்சரிக்கை. மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போறோம். அடுத்து வீட்டு தொழிலாளர்களுக்கு ஆப்பு வைக்கும் விதமாக ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்துள்ளது. மீண்டும் விசாக்கள் ரத்து செய்யும் அபாயம். பச்சிளம் குழந்தையின் உயிரை பறித்த வீட்டு பணிப்பெண். அடுத்து பிரதமரின் மரணம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோல இருக்கு. வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்ப வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தி வீட்டில் ஒரு வீட்டு பணிப்பெண் செய்த ஒரு செயல் பார்த்தீங்கன்னா அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இது தொடர்பாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான தகவல் படி, பிலிப்பைன் நாட்டை சேர்ந்த ஒரு வீட்டு பணிப்பெண் ஒரு குவைத்தியின் குழந்தையை வீட்டில் உள்ள வாஷிங் மிஷினில் போட்டு கருணையே இல்லாமல் அந்த குழந்தையை சாகடித்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறை தரப்பில் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, வாஷிங் மிஷினில் போடப்பட்ட குவைத்தி குழந்தையின் அலறல் சத்தம் கேட்டு அந்த குழந்தையின் பெற்றோர்கள் பதறி போய் வாஷிங் மிஷினை திறந்து பார்த்துள்ளார்கள். உயிருக்கு போராடி கொண்டிருந்த அந்த குழந்தையை அவசர அவசரமாக ஜாபர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அவசர சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் கடைசி வரைக்கும் முயன்றும் மருத்துவர்களால் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியவில்லை. அந்த குழந்தையின் பெற்றோர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் இப்ப பிலிப்பைன் வீட்டு பணிப்பெண்ணை காவல்துறை கைது செய்து விசாரித்து வருகிறது. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா பெரும் அதிர்ச்சியை குவைத்திகளிடையே ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே பிலிப்பைன்ஸுக்கும் குவைத்துக்கும் இடையே சில வருடங்களாக விசாக்கள் அனைத்தும் ரணாரா கொலை சம்பவம் தொடர்பாக ரத்து செய்யப்பட்டு இப்பதான் பேச்சுவார்த்தையின் மூலம் மீண்டும் விசாக்கள் பிலிப்பைனுக்கு ஓபன் செய்யப்பட்டது. இப்ப பிலிப்பைன் வீட்டு பணிப்பெண் செய்திருக்கும் இந்த செயல்கள் மறுபடியும் எங்கடா வீட்டு பணிப்பெண்கள் விசா ரத்தாகி விடுமோ என்ற அச்சத்தில் சில பிலிப்பைன் வீட்டு பணியாளர்கள் உள்ளார்கள். இந்த செயல்கள் பார்த்தீங்கன்னா பிலிப்பைன் நாட்டை மட்டும் பாதிக்காதுங்க, குவைத்தில் வீட்டு பணியாளராக வேலை செய்யும் இந்தியா, இலங்கை சேர்ந்தவர்களையும் பாதிக்கும். இனிமேல் குவைத்திகள் வெளிநாட்டு பணியாளர்களிடம் குழந்தையை பார்த்து கொள்ளுமாறு சொன்னால் அதிக கவனமாக இருப்பார்கள். ஒரு வீட்டு பணியாளர் செய்த இந்த கொடூர சம்பவத்தால் பல வீட்டு பணியாளர்கள் மறைமுகமாக பாதிக்கப்படுவார்கள். எனக்கு தெரிஞ்சுங்க, குவைத்தி வீட்டில் வேலை செய்ய பிடிக்கவில்லை என்றால் நேராக எம்பசி போங்க. அப்படி இல்லாட்டி லேபர் கோர்ட்டுக்கு போய் லீகலாக அந்த வேலையிலேருந்து நின்றுடுங்க. அதை விட்டுட்டு ரிவெஞ்ச் எடுக்கிறேன்னு தேவையில்லாத வேலை செய்து உங்கள் வாழ்க்கையை அழித்துக் கொள்ளாதீர்கள். திருபாலக். அடுத்த தகவல், வெளிநாடுகளில் செயல்படும் ஒரு கும்பல் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களை குறிவைத்து இப்போ நூதன முறையில் பணத்தை பறித்து வருகிறார்கள். அதாவது ஒவ்வொரு போனுக்கு பார்த்தீங்கன்னா மெசேஜ் அனுப்பி அது உங்க மீது போக்குவரத்து அபராதம் இருக்கு, இதை உடனடியாக கட்டுங்கள் என்று ஃபேக் லிங்க் அனுப்பப்பட்டு வருகிறது. இந்த மெசேஜ் பார்த்தீங்கன்னா குவைத்தில் உள்ள முக்கால்வாசி பேருக்கு வந்துள்ளது. இது போன்ற ஃபேக் லிங்குகளை தயவு செய்து கிளிக் செய்து உங்க phone number, bank account details, A T M PIN நம்பர்னு எதையும் கொடுக்காதீங்க. அப்படி நீங்க செய்தால் உங்க போன் முழுவதுமாக ஹேக்கர்களால் ஹேக் செய்யப்படும். அதிக எச்சரிக்கையாக கவனமாக இருங்க. இது போன்ற ஃபேக் லிங்க் மெசேஜ்கள் உங்களுக்கு வந்திருந்தா கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அதுபோல் இந்த மிக முக்கியமான தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் வயது தொண்ணூற்றி ரெண்டு நேற்று இரவு சரியாக ஒன்பது ஐம்பதுக்கு டெல்லியின் எய்ம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி காலமானார்கள். மன்மோகன் சிங் மறைவிற்கு பிரதமர் உட்பட அனைத்து கட்சி தலைவர்களும் தங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகிறார்கள். தலை சிறந்த தலைவர்களில் ஒருவரை இந்தியா இழந்துவிட்டது. இவருடைய மரணத்தையொட்டி ஒரு வாரம் நாடு முழுவதும் துக்கம் அனுசரிக்கப்படும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாங்க ஃபிளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜிஆர் டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை முப்பத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பதினோராயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் முப்பத்தி ஆறு குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு குவைத் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மதுரை ஐம்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் பதினெட்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி ஐம்பத்தெட்டு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பத்தொன்பதாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் நாற்பத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் எழுபத்தி ஆறு குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு ஐம்பத்தெட்டு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு குவைத் பத்தாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மும்பை இருபத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி ஆறு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஆறு தினார் இரநூத்தி எழுபத்தெட்டு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் தொண்ணூத்தி ஏழு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.